பழனி பாபா என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நிறைவேற்றுவதற்காகவே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் KM Sharif தெரிவித்துள்ளார். பழனியில் பழனி பாபாவின் 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் KM Sharif, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் கனி அமுதன், சமூக செயற்பாட்டாளர் கந்தரவள்ளி, மே 17 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பழனி பாபா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பேசிய ஷெரீப், வரும் காலங்களில் பழனி பாபா என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நிறைவேற்றுவதற்காகவே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார். பழனி பாபாவிற்கு பின்னால் இந்த இயக்கம் முடிந்து போய்விட்டது என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த இயக்கத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல பல்வேறு போராட்டங்களை செய்து மக்கள் முன்பு பழனி பாபாவை மீண்டும் நிறுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நடிகர் தீனாவிற்கு பழனி பாபா விருது வழங்கப்பட்டு 25,000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.